இரவுல பேசவும் முடியுமா சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா பிரிச்சா வேதனை தெரியுமா இளைஞர் வேதனை தெரியுமா ஏன் நச்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா சேர்ந்து வரும் பல விருச்சா கூட வரும் சாதி சனம் சாதி மதம் வெறுத்தால் என்ன நிலவா திருடி நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா சூரியங்கூட பொட்ட இரவு பேசவும் முடியுமா சாதி மதமின்றி என்று காதல் ஜெகன் பிரிக்கவும் முடியுமா

ரெண்டாயிரம் பேர் நின்றுக்கிட்டு பார்த்த ஊர்ல இப்போ ரேடியோ கம்பெனியில் வேலை அழகு மாதிரி எப்போ நீ குழாய் அவர் அவ்வளோதான் முடிஞ்சு வந்தார் ஒரு சாமியார் தம்பி நான் சந்திக்காத நாரதெல்லாம் இருக்கா சொல்லுண்ணே சிங்கம் நீ திறம நாடகத்தில் வள்ளிகளை பேச்சாற்றலை வள்ளிகளை அண்ணே ஒன்று சொல்கிறேன் பாரு வள்ளி நாடகத்தில் அந்த பாடல் மட்டும் போய் நம்ம ஐயாக்க காலத்தில் நடந்துச்சுனே அப்போ வள்ளிகளோடு தர்க்கம் செய்தவர் யாருன்னா மிகப்பெரிய ஜாம்பவான் நாடக உலகத்தில் பழனி அப்பேன் தாத்தா பழனி அப்பேன் ஒரு உள்ளைக்கும் தெரியலை கைதட்டவே இல்லை அவர் தான் வரிச்சூர் அப்பேன் வீட்டில் கப்பிளிங் கலாண்டவர் கப்பிளிங்க விளாண்டாரா புதுக்கோட்டை முத்தப்பா அவங்க சித்தப்பா சொல்லுங்க இவங்க நாளைக்கு போய் பிள்ளைகளை கட்டி பிடிக்கிறத பூரா டோரேஜ் பண்ணி நாளைக்கு காலையில் போய் பறிச்சு எழுதுங்கப்பா நூற்றுக்கு நூறு வாங்குவே இங்கே முன்னாடி உட்காந்துருக்காங்க எத்தனை உள்ள குடியை கெடுக்க போகிறாங்க ஓகே ப்ரோ இப்போ வந்து அரே அஜித் குமார் ஆமாண்ணே அவருடைய அவர் வந்து மைசன் மகன் மகன் என்னுடைய மகன் புத்ரு புத்ரு சின்ன புத்ரு ஆனால் கிருசு கெட்டதாயிரு அவன் அஞ்சரைல வர்ற நீ பிறகு நீ பையன் ரெண்டரை வர்ற பையன் உள்ள தலையில் தலையில் அடித்தாலும் பேன் வருதா கேட்க மாட்டேங்கு எம்பிஎஸ்சியில் சொல்லி தான் அமுச்சிவிட்டி அவர் கேட்க மாட்டிக்கிறார் என் பாட்டு பாட சொல்லுவேன் எம்பிஎஸ்சி என்ன பாட்டு பாடுவார் ஆ திப்ப லட்சமப்பா ரெண்டாண்டா நாடகத்தை கடத்துவேன் இந்த பாட்டை பாடினே எட்டு பேரும் மா சரி பன்னெண்டு கிலோ வச்சாலையும் திங்காமல் நீ ஊற விட்டு போக மாட்டேன் ஓ நீ வச்சுக்கிட்டு அந்த நாடகம் நடத்தி நான் ஜாலபுட ஏ போப்பா நல்லா குருவி ரொட்டி பும்மை மாதிரி வந்துக்கிட்டு என்ன நாடுகிறது கனகத்தில் பாட்டு பாடம் போடும் பாட்டு பாடும் போதே களை கீரி குறுக்க வந்துட்டேன் விளங்க மாட்டான் அண்ணே ராகத்தோட படகுனே கனகத்தில் ஆறு நாறுமா பாட்டுதான் பாச்சா போய் கனகத்தில் பாட்டும் பாடும் சாமியார் என்ன யார் என்ன யார் என்ன

எங்க அப்பாவை சொன்னேன் உங்க அப்பாவா சரி யாருன்னு கேட்டே இல்லை ஆமா அப்பா போய் அம்மா சரியா இருக்கட்டும் உங்க அப்பா என்னைய வர்றதே இல்லையா எங்கயா உங்க அப்பா காண வந்து கிடக்கார வீட்டில் பாரு ராகம் பரவாயில்ல பெரிய உன்னி கிருஷ்ணன் போ முண்ட நீ ஜாமியார் மாதிரியா வந்திருக்க அப்புறம் வேற பாலுகாச்சி வீட்டில் நிலமாவலையை தூக்கி போட்டு வந்துக்கிட்டு வாடா மலர் மலையா போப்பா புது மண்டபத்தில் எழுபது ரூபாய்க்கு பாஞ்சுக்கிட்டு கிடந்த வாடா மலர் மலை முகர சரி யாருன்னு சொல்லுங்க அப்பா போய் தான் அம்மாவை பொண்ணு கேட்கும் போது பெரியப்பாவை கட்டினது அப்பா வீட்டு அம்மா பொண்ணு கேட்கற பெரியப்பா கட்டினாரா அப்ப தெரிஞ்சா என் குடும்பம் உனக்கு தெரியும் குடும்பத்துக்குள்ள தலையிடாது அதை குண்டக்க மாட்டாங்க ஆயிப்போம் அது கட்டு ஏடா உலகத்துல எவனுக்காது இப்படி மீச இருக்கு மாடா அறிவிட்டவனே உன் முகரைய பாரு இது மீச கிடையாதுங்க நீங்க கூப்பிட்டு உடனே ஓடியாந்தேன் எங்க தா கோலமாவை ஓட்டு வச்சு மூக்காந்தண்டை அடிச்சிச்சு பொத்து சரி அப்பாவை போய் பொண்ணு ஏக்க போனாங்கல்ல அப்பா பெரிய அப்பா போய் அப்பா போய் அம்மா பொண்ணு ஏக்கும் போதே அம்மாவோட அம்மாவை அப்பாவை கட்டினது அம்மாவோட அம்மாவை அப்பா கட்டினாங்களா அட மானம் கட்ட வேலை மானம் கட்ட வயனதே வேலுச்சாமி உலக்க எடுத்து அடிச்சது அடிச்சு விட்டானா அடிச்சு விட்டேன் பார்த்தேன் கோவிந்த முண்டாட்டி மாசமானது கோவிந்த முண்டாட்டி மாசமாகறதுக்கு கேரளாவுக்கு செம்பரியாட்டு புழுக்க ஏத்துறவர் யாரு இது எத்தனை மூடை மஞ்சூரில் இருக்குன்னு பார்த்துட்டு போயிட்டார் சரி அவனை யாரோட தூக்கத்தில் எழுப்பி விட்டவேன் கோவில்ல முன்னாடி மாதம் ஆகிறதுக்கும் உனக்கு சம்பந்தம் எங்கள் ஐயா இருக்கார்ல ஐயா ஐயாவோட அப்பத்தாதான் இருக்கல ஐயாவோட அப்பத்தா ஆமாம் ம் அந்த அப்பத்தாதான் எங்கள் அப்பாவுக்கு சம்சாரமாக வந்தது ஏடா மானம் என்னடா முறை சொல்கிற நீ ஏய் சரியா தயா வச்சுரு ஏ ஐயாவோட அப்பத்தாதான் அப்பா கப்பை சொல்கிறேன் பாரு சொல்லு எங்க அண்ணே இருக்காருல்ல சரி இருக்காரு எங்க அண்ணனோட கூட பிறந்த அதான் இது யாரு வந்துட்டு போயிடுது முனி ஓட்டம் ஆயிருக்கியா முனி ஓட்டம் கிடையாதுங்க என்ன ஒரு முப்பது ரூபா சம்பளத்துக்கு வந்து வந்து போவேன் காசு சம்பளம் போடுற நேரம் வந்துச்சுல வருவேன் அனைத்துக்கிட்டு சரி சொல்லுங்க போடா சரி சொல்லுங்க எங்க அண்ணன் இருக்காருல்ல உங்க அண்ணன் இருக்காரு அண்ணே இருக்காரு அண்ணே அண்ணன் எத்தனை அண்ணே இருக்காரு அண்ணன் இருக்கா அடுத்ததாக சொல்லுறா சாமி சொல்லே மன்னிக்கிறார் என்

இதன்ன படுன சாச்சி பட்டா நீ பாடம் கேள்வி கேட்கணும்னு வந்துட்டேன் என்ன வேணும் கேளுங்க கேள்வி கேள்வி கேட்டு கேட்டு உமக்கு என்ன தெரியும் இது என்ன தெய்வம் காளியம்மன் காளியம்மன் எப்படி உருவாணிச்சு சொல்ல ஊருக்குல கொண்டு வந்து வச்சுக்கும் அது உருவானது காளியம்மா என்றால் ஏலே இந்த காளி அம்மாடா ஆத்தாடா சாமியை கேட்குறேன் புராண ரீதியா கே நான் சொல்றேன் பத்திர காளி எப்படி உண்டானுச்சு பதினொன்றாம் காலியே உருவாக இருக்கும் போது பத்திர காலி உருவாக ஏ நீ லூசா இல்ல நாலு லூசான்னு தெரியல இருங்க நான் சொல்றேன் சொல்லுங்க பத்திர காலி அப்படின்னு நல்ல கொஸ்டின் தான் நல்ல கேள்வி தான் சொல்றேன் நீ ஏன் சொல்ல சிவன் என்பது ஏ ஏ அவர் கேட்டது பத்திர காலி நீ

பத்திராளி பத்திரக்காளி எப்படி உண்டானுச்சு சிவபெருமானை பத்திரக்காளி மிதிக்கிறதுக்கு காரணம் என்ன பத்திரக்காளி தானே எல்லாமே ஒரே கலவி தான் எல்லாமே ஒரே கல்வி தான் ஒரே கதை தான் யாரை யாரு மிதிச்சது சிவபெருமானை பத்திரகாளி வந்து மிதிச்சிருப்பா தெரியுமா கையில வந்து ஒரு தலை மட்டும் இருக்கும் தெரியுமா ஆமா அந்த தலை யாரு எதுக்காக சிவபெருமானை வந்து பார்வதி மிதிக்க காரணம் அவங்க குடும்பத்தை பத்தி கேட்கவே கேட்காத ஆரம்பி ஏன் பிடிக்காதா அவங்க குடும்பத்துக்கு நம்மளுக்கு ஏகப்பட்ட பிறத்தனை எனக்கு அவங்க ஐயோ எனக்கு அவங்க யாரை யாரும் பேசுதுங்க ஆனால் அவங்க குடும்பத்தை மட்டும் என்கிட்ட பேசாதீங்க என்ன உனக்கும் சிவபெருமானுக்கும் குடும்பம் மாவெருமான் குடும்பமே எனக்கு பிடிக்கவே இன்னொரு வட்டம் அவங்கள பத்தி பேசாதீங்க அப்புறம் வேற என்ன கேள்வி தான் கேட்குறது அவங்க கேள்வி ஆனால் சிவபெருவான் குடும்பத்தை பட்டிங்க சே அவன் சிவன் அவங்கள மட்டும் பேசாதீங்க நான் பேசிக்கிறேன் நீர் போய் பா சாமியாரை மிரத்தி வரும் பார் சிவபெருமானே

அறிவு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய கடமை உம்மிடம் உள்ளது நான் சொன்னேன் பார்வதனுடைய மறு உருவம் தான் பத்திர காளி மாரியம்மா எல்லாம் சொன்னேன் அனைவரும் படித்தவர்கள் ஒரு ஊர்ல எல்லாருமே படிச்சுட்டா அந்த ஊர்ல யாரையா வாயில்லா ஜீவனை கொண்டு போய் மேய்க்கிறது விவசாயத்தை எப்படி பாக்குறது தம்பி என்ன சொல்றேன்

எப்படி சமாளிக்கிறா மத்தியா என் தம்பிக்கு தெரியாதது எது கிடையாது ஏன்னா பதில நானும் சொல்லிடுறேன் ஏன்னா தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க ஆமா ஆமா தரியாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் பதினான்கு ஆண்டு சிறையில் இருந்தானா ஏ சிறையில் இல்லையா பதினான்கு ஆண்டு எந்த ஒரு ஆணையும் பார்க்காத ஒரு பெண் மூலியமா தான் எனக்கு இறப்பு ஏற்படணும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கிடுவான் இது வரம் யா வரம் வாங்கிடுவான் வர வாங்கின பிறகு இந்த சிவபெருமான் என்ன பண்ணுவார் பார்வதி வந்து குறிஞ்சி காட்டுக்குள்ளே பதினான்கு வருவோட நீ தனியாக இரு யாரை போட்டு உறிஞ்சினாரு ஏ குறிஞ்சி காடியா உங்கள் இடம் தான் உங்கள் இடத்துல இருக்க சொல்லுவாரு பார்வதி வந்து ஒரு பெண்ணாக மாறி குழந்தையாக இருந்து பதினான்கு வருடம் அங்கேயே இருக்கும் இருக்கின்ற பொழுது இந்த தரிகாரஸ்வரன் ஆப்ட்டு என்ன பண்ணுவான் அந்த காட்டுக்குள்ளே போவான் காட்டுக்குள்ளே போன உடனே அந்த பெண்ணு மேலே ஒரு மோகம் வந்து கட்டிக்கடணும் உன்னை அடையணும் அப்படின்னு ஆசைப்படுவான் ஆசைப்படுகின்ற பொழுது ரெண்டு பேருக்கும் போர் நடக்கும் இந்த அம்மா என்ன ஒன்று இந்த அம்மா உடனே தலையை கிள்ளி தலையை கொய்து அந்த தலையை கையில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து வருவாங்க ஆக்ரோஷமாக ஆக்ரோஷமாக வருகின்ற பொழுது அந்த கோவத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சிவபெருமன் என்னொண்ணாரு கீழே படுப்பார் கீழே படுத்த உடனே தான் அந்த அம்மா வந்து என்னொன்னு தம்பி சிவபெருமன் மேல அந்த அம்மா வந்து காலை வச்ச உடனேயே அவளுடைய அந்த ஆத்திரமெல்லாம் அடங்கி போயிடும் அப்போதான் பத்திரகாளியாக மாறியது இதான் கதை சரி மிதிச்சுட்டா இரல மிதிச்சுட்டா கோவம் அணிஞ்சிருச்சில்ல அணிஞ்சிருச்சி விட்டு அதோட இங்க எதுக்கு வந்திய நீ எதுக்கு வந்த என்ன என்ன கூந்தலுக்கு வந்திய அண்ணே கம்பி நல்லா தெரியுதுன்னு என்ன மயிருன்றது தப்பு மயிர்னு உடனே மயிர் உலகத்துலயே

மயிர் கழிவு வேற என்ன பேருக்கு மயிர்கள் இருக்கிற இடத்துக்கு பல பெயர்கள் என்ன பேர் சொல்லு மண்டையில இருந்தா மண்டமசுரு அது மண்டமுடி முடி மண்டிபடி மயிர் தானே பேரு அமிலா தமிழ்நாக்கு ஒட்டநாக்கு தமிழ் அகராஜி மசூர் தானே மண்டையில இருந்தா மண்டமசு மதுர மண்டை மண்ட மண்டமசுரு

இவ்வளோ மங்க மங்கன்னு தவிக்கிட்டு இருக்கிறதுக்கு அது நம்ம மாட்டுக்கு ஒரு சேரை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு காசை வாங்கிட்டு போக வேண்டியதுதானே பரமக்குடியில் ஒரு ஆஃபீஸு பார்த்திவன ஆஃபீஸை போட்டு நம்ம மாட்டுக்கு சத்திரக்குடியில் ஒன்று போட்டுருவோம் அங்கே நிறைய இளைஞர்கள் வருவாங்க சத்திரக்குடியில் எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு நீ டோக்கன் கொடுறான் சரி சரி நீ டீ வாங்கிட்டு வர நீ டீ இதுகளை வாங்கிட்டு வந்து கொடுப்பா பெட்டோம் சுத்தம் பண்ண பெட் இதுகள் எனக்கு சரியான சமாத்தியா எனக்கு ஒரு நாளும் பிரியோம எந்த அண்ணன்டா இங்க வாயு வாங்கி வாடா வாடா காலி போய் வாடா அம்மா என்ன எது குப்டியா

இதுக்கு முன்னாடி தாப்பலம் கொஞ்சம் அடிவிய பிரமச்சாரி பிரமச்சாரி